வணக்கம். ஆசிரியர் தினத்தில் நாம் ஒரு சிறப்பான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இந்த ஆசிரியர்களில் நமக்கு சிறந்த ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த உலகத்தில் யாரெல்லாம் அறிவு கண்ணை திறந்து வைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் சிறந்த ஆசிரியர்கள் தான். அதுலேயும் முக்கியமாக வகுப்பாசிரியர்கள் மிக மிக சிறந்த முறையில் குழந்தைகளை நம்மளை அழைச்சிட்டு வந்து நல்லபடியாக வாழ வைப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி நம்ம வாழ்க்கையில் நம்ம கூடவே இருக்கக்கூடிய சொந்தம், பந்தம், நட்பு, இதில் யார் ஒருவர் உங்களை அதிகமாக வதைத்து அதன் மூலமாக நீங்கள் அடிபட்டு மறுபடியும் மேலே வந்து வாழ்றீங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இறைவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகச்சிறந்த ஆசிரியர். ஒன்று, நீங்கள் செய்த தவறுக்கு உங்கள் கூடயே உதவி செய்யக்கூடிய உங்களுடைய உடம்பு ஒரு ஆசான். இன்னொன்று, உங்களுடைய சொந்த பந்தமெல்லாம் உங்களை எதுவும் மதிக்காமல் தூக்கிடுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் சிறந்த ஆசான். உங்கள் கூடயே பழகி இருக்கிற ஃப்ரெண்டு உங்கள் கூடயே இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு உங்களை குழி தோண்டி புதைக்கிற அளவுக்கு பண்ணி உங்களை அடித்து பிரிச்சு மேலே வந்து உங்களை உதாசீனப்படுத்துறாங்க இல்லையா, அவங்க பயங்கரமான ஆசிரியர்கள். அதுலேருந்து நீங்கள் வெளியே ஜெயிச்சு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை மிஞ்சதுக்கு ஆளே கிடையாது. வெற்றி மேலே வெற்றி தான். அந்த வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த ஆசிரியர் தினத்தில் யாரெல்லாம் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தார்களோ அவர்களுக்கும், யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினாங்களோ அவங்களுக்கும், யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்களுக்கும், யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்களுக்கும், இப்படி எதுவெல்லாம் உங்களுக்கு உங்கள் நன்மையை தாண்டி உங்களை அன்பை யாரெல்லாம் வந்து வீணாக்கி உங்களை வந்து வேணாம் சொல்லி ஒதுக்குனாங்களோ அவங்களுக்கும் நீங்கள் வந்து ஆசிரியர் நாளில் வந்து கண்டிப்பாக நல்வாழ்த்து சொல்லணும். இதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வளர்ச்சி எப்படி தெரியுமா? வாழ்க்கை முழுக்க வெற்றி மட்டுமே இருக்கும். அப்படி வெற்றி மட்டுமே இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த ஆசிரியர் தினத்திலிருந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க, எதுவெல்லாம் உங்களுக்கு துரோகமாக கொடுக்கப்பட்டதோ அது பூரா நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம். ஏன்னா அந்த அளவுக்கு நீ வந்து உனக்கு கொடுத்த வாழ்க்கையை விரயம் பண்ணி உட்காந்துருக்கிற, அதனால உனக்கு இப்படி சொன்னால் புரியாது, அதனால உனக்கான விஷயத்துக்கு என்ன பண்ணணும், இது போல் கொடுத்தாங்கன்னு சொல்லி தான் வந்து சேருது. ஒரு துரோகமும் ஒரு ஏமாற்றமும் நாம அனுமதிக்காம வராது. அதுதான் சொல்லுவாங்க, தீதும் நன்றும் பிறதர வாரா. நம்ம வந்து அனுமதிக்காம எந்த தீமையும் நம்மளை தொட முடியாது. அப்போ நம்ம ஒரு தீமை தோணணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு நாம தான் இடம் கொடுத்துருக்கணும். அப்படி நாம இடம் கொடுக்காம அந்த தீமை நம்ம நெருங்கி வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதை நீங்கள் முக்கியமாக புரிஞ்சுக்கணும். அப்போ எந்த தீமை நமக்குள்ளே வந்திருந்தாலும் அது நம்மளுடையதான் ஒழிய மற்றவங்களுக்கு கிடையாது. அப்போது இதை ஒருத்தர் சுட்டி காமிக்கணும்ல, அப்படி சுட்டி காமிக்க ஒருத்தர் வேணும்ல. அப்படி இல்லைன்னு என்ன பண்ணுவீங்க? ஆனால் அதை நன்றியோடு மனசு வச்சுக்கிட்டு யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்துனாங்களோ அவங்க மீது அன்பு மட்டும் வச்சுக்கிட்டு அடுத்த முறை நெருங்கி போக வேண்டாம்.
வந்தாங்கன்னா அன்பு காமிச்சிட்டு ஒதுங்கி இருந்துக்கணும். அதுவும் துரோகம் செஞ்சவங்க கிட்ட எந்த காலமும் நெருங்கி போகவே போகாதீங்க. போனீங்கன்னா மறுபடியும் அவன் இதை விட படுகொலை உங்களை தருவதற்கான வேலையை தான் செய்வானே ஒழிய அவன் மாறவே மாட்டான், மாறவே முடியாது. ஒரு துரோகி என்றும் நல்லவனாக மாறுவதற்கு வாய்ப்புங்கிறது கிடையவே கிடையாது. எதிரி கூட நல்லவனாக மாறிடுவான். ஆனால் துரோகிங்கிறவன் துரோகியாக மட்டும் இருக்க முடியுமே ஒழிய அவனால் துரோகத்தை தாண்டி வேறு எதுவும் செய்ய முடியாது. அதனால துரோகிக்கு மட்டும் மன்னிப்பே கிடையாது, மற்ற எல்லாத்துக்கும் மன்னிப்பு உண்டு. ஸோ இந்த பாடத்தையெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்ககிட்ட நீங்கள் கற்றுக்கிட்டீங்கல்ல, அந்த விஷயத்தை வச்சு என்ன பண்ணணும், உங்களை மேம்படுத்தி கொண்டு போகக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் செய்து தயாராகணும். அதுபோல் நம்ம உடம்பு ஒவ்வொரு மொழியும் நம்ம சொல்லிக் கொடுத்தே வரும். அந்த சொல்லிக் கொடுத்து வரக்கூடிய விஷயத்தில் என்ன பண்ணணும், நாம் அதை கற்றுக்கிறதுக்கான வேலையை செய்ய தொடங்கணும். இதுதான் இன்னைக்கு ஆசிரியத்தில் நான் உங்களுக்கு சொல்வது. அதனால் யாராவது மனசோர்வில் வந்து வேதனைப்பட்டிருந்தீங்கன்னா இனிமேல் வாழ்த்த தொடங்குங்க. உங்களை யார் எந்த விஷயம் உங்களை வேதனைப்படுத்தியதோ அந்த விஷயத்தை வாழ்த்துங்கள். அந்த விஷயத்தினால் எது பாதிப்பானதோ அதையும் வாழ்த்துங்கள். நீ திறமைசாலியாக இருக்கிற, ஒருவேளை உங்கள் உடம்புல பாதிப்பு இருக்கா, உங்கள் உடம்பை வாழ்த்துங்க. உங்கள் உடம்புக்கு வந்து பிரச்சனையை வந்து கொடுத்துச்சா அதை வாழ்த்துங்க. நீ இந்த மாதிரி செஞ்சிருக்கிற ரொம்ப நன்றி, இது மாதிரி உணர்த்ததுனால உனக்கு கோடான நன்றி, என் உடலே நீ இதையும் தாண்டி வருவாய், உனக்கு இதுக்கும் தாண்டி வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு வாழ்த்து சொல்லுங்க. இது ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்களை நீங்கள் கூற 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 வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. அதனால ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்ல நீங்கள் ஆசிரியர் தின நாளில் என்ன பண்ணணும், உங்களை வாழ்த்த வேண்டும். உங்களை சார்ந்த நல் விஷயங்களுக்கும் உங்களுக்கு நல் விஷயங்களை தாண்டி கொடுத்த தீய விஷயங்களுக்கும் அதன் மூலம் உங்களுக்கு கிடைத்த படிப்பினைக்கும் நீங்கள் நன்றி கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். சிறந்த ஆசான் யார் என்று கூறினால், எவர் ஒருவர் துரோகத்தை சந்தித்திருக்கிறாரோ, அந்த துரோகத்தை எவர் கொடுத்தாரோ அவரே சிறந்த ஆசான். இருக்கிறதுலேயே மிக சிறந்த ஆசான் யாருன்னா அந்த துரோகத்தை கொடுத்தார். ஏன்னா அந்த துரோகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மீண்டு வெளியே வரும்போது அந்த துரோகத்தோடு சேர்ந்து சங்கி தொடர்பு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, எதெல்லாம் நன்மைன்னு சொல்லிட்டு அது பூரா கண்ணு தெரியும். அப்போ யாரெல்லாம் எப்படி பழகான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட என்ன வேணுமோ அதை கொடுக்கக்கூடிய ஒரு அன்பான மனசை, பக்குவப்பட்ட மனசு வந்து மாறிடும். அப்படி மாறி வாழும்போது இருக்கக்கூடிய அந்த வல்லமை வந்து துரோகத்துக்கு முன்னாடி கூட இருக்காது. அதனால் அது மீண்டு வரும்போது தான் துரோகத்தை பார்த்து வந்ததுக்கப்புறம் வாழ்க்கையில எதுவுமே ஒரு என்ன விஷயமும் தெரியாது, ஒரு பெருசாக தெரியாது, இப்போ அப்படின்னு போயிடும். இதெல்லாம் பார்த்துக்கலாம் போடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி மாறுறதுக்கு சக்தியை கொடுக்குறது யாருன்னா துரோகிகள் மட்டுமே. அதனால துரோகம் செய்த ஆசானுக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? மற்றபடி பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லிக் கொடுக்குற ஆசான்லாம் மிக சிறந்தவர்கள். ஏன்னா தன்னலம் கருதாமல் பிற நலத்திற்காக மட்டுமே பாடுபடக்கூடியவர்கள் தான் ஆசிரியர்கள். மாணவர்களை மிக சிறந்த இடத்துக்கு உயர்த்தி விட்டுட்டு இவர்கள் எப்போதுமே என்ன பண்ணுவாங்க, ஆசிரியராக மட்டுமே இருப்பாங்க. அந்த மாதிரி தன்மையில் இருக்கக்கூடிய மகா ஆசிரியர்கள் எல்லோருக்கும் என்னோட கோடானு நன்றி கூறிட்டு இந்த வீடியோ செய்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.